ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திரானாலேருந்து கிளம்பி அடுத்த இடத்துக்கு போக போகிறோம். அது என்ன இடம்னு நீங்களே பார்க்கலாம். வாங்க, என்னோட ட்ராவல் பண்ணலாம் வாங்க.
I don't wanna slow it down. I just wanna speed it up. Speed it up.
ஒரு இடத்துல காரை நிறுத்திட்டு நாங்கள் வந்து கடை ஒன்று இருந்துச்சு. சரி அங்கே போய் ஏதாவது சாப்பிட்டுட்டு அடுத்ததை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் அந்த கடைக்கு போனோங்க. சிட்டுக்குருவி தான் உட்காந்துருந்துச்சு அழகாக. காஃபியெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெஷ் ஆரஞ்சை பார்த்தோன்னா சரி ஆரஞ்சு ஜூஸ் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரஞ்சு ஜூஸ் போட சொன்னாங்க. நம்ம ஊரில் போடுற மாதிரி ஒரு ஒரு ஆரஞ்சாக எடுத்து ரெண்டாக கட் பண்ணி அவர் வந்து அந்த மிஷினில் வச்சு புழிஞ்சி எங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப நாழி ஆச்சுங்க. ஜூஸ் கைக்கு கிடச்சோன்னா டேபிளில் கொண்டாந்து வச்சு குடிச்சிட்டு அப்படியே அங்கே சுற்றி இருக்கிற இடத்தையெல்லாம் கொஞ்சம் வீடியோ எடுத்தேன். இந்த மரம் ஃபுல்லாகவே வந்து ஆலிவ் ட்ரீஸுங்க, எல்லாத்தையும் வெட்டி விட்டுருக்காங்க. அது வந்து இப்போ தான் பூ பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் ஒரு 2 மாதத்தில் காய்ச்சிரும்னு நினைக்கிறேன். அங்கே ஆலிவ்ஸ் ரொம்ப ஃபேமஸுங்க. எங்கே பார்த்தாலும் எல்லா பக்கமும் நம்ம ஊரில் வந்து ஹில்லுலெல்லாம் வந்து ட்ரீ, அதாவது டீ செடி இருக்க மாதிரி இங்கே ஆலிவ் ட்ரீஸ் தான் இருக்குது எல்லா இடத்துலையும். பாருங்கள், நல்ல மழை வந்துடுச்சு. நாங்கள் வந்து கடல் பக்கத்தில் வந்துட்டோம். சைடில் தெரிகிறது ஃபுல்லாக கடலுங்க. ஆக்சுவலாக பார்த்தா நான் வந்து துபாய் பார்த்தது கிடையாது. ஆனால் வந்து துபாயில் போகிற மாதிரி எனக்கு இருந்துச்சு இந்த மரத்தை பார்க்குறதுக்கு. அங்கே வந்து அந்த பேரிச்ச மரம் இருக்கிற மாதிரி இங்கேயும் இந்த மரம் வந்து இது என்ன மரம்னு தெரியல, வரிசையாக அந்த மரம் இருந்துச்சு. ஃபுல்லாக பெரிய பெரிய கட்டடமாகவும் இருந்தது. ஃபுல்லாகவே இந்த மரம் இருந்துச்சு பாருங்கள். நம்ம ஊரில் வந்து நொங்கு மரம், பனை மரம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருந்துச்சு. இதை பார்க்குறதுக்கு எனக்கு நான் தான் சொன்னேன், கடலை பார்த்துட்டு இந்த பக்கம் அந்த மரத்தையும் பார்த்துட்டு ஏதோ துபாய் ரோட்டில் போகிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தேன். நான் சொல்கிறது கரெக்டு தானே? துபாய் ரோட்டில் போகிற மாதிரி தானே இருக்குது. இந்த சைடு ஃபுல்லாக கடலுங்க. இது வந்து வெயில் காலத்தில் வந்து கூட்டம் தாங்காதான். ஏன்னா அந்த கடலில் வந்து இந்த வெயிலில் படுத்து கிடக்கிறதுக்குனே மக்கள் நிறையா வருவாங்களாம். அதனால் வெயில் காலத்தில் வந்தோன்னா அந்த பீச் வந்து ரொம்ப கூட்டமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு பக்கம் பில்டிங்ஸும் ஒரு பக்கம் கடலும் அழகாக இருக்குங்க. நாங்கள் வந்து ஹில் ஏறி மேலே போக போகிறோம். இந்த எய்த்தாப்பில் இருக்க ஹில்லில் தான் நாங்கள் ஏறி போக போகிறோம்.
Compromise, Compromise, compromise. Improvise, improvise, improvise.
கொஞ்சம் தூரம் மலை ஹைட்டில் தான் ஏறி இருக்கோம். ஆனாலும் இன்னும் சைடில் எல்லாம் மலை இருக்குது. பயங்கரமான ஹைட்ல எல்லாம் மலை இருக்குங்க. இந்த மலையெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள்.
I need an intervention, divine intervention.
செம்ம அழகுங்க இந்த மலையெல்லாம்.
Only in my crucial moments do
நாங்கள் தங்குற இடத்துக்கு வந்துட்டோங்க. இது வந்து மலை மேலே இருக்குது. செம்மையாக குளிருங்க, சில்லுன்னு இருந்துச்சு. இந்த இடத்துல ஃபுல்லாக பைன் ட்ரீ இருக்குது. இந்த ஒயிட்டு இது அடித்து வச்சுருக்காங்க பாருங்கள், அதெல்லாம் பைன் ட்ரீ தான். ரோட்டு மேலே இந்த பில்டிங் இருக்கிறதால அந்த கார்லாம் போகிற சத்தம் தாங்க அது கேட்குது. ஏதோ தண்ணி ஓடுற சத்தம் மாதிரி இருக்குது. அது கார் போகிற சத்தம் தான் அது.
ஹில் ஏறி வந்தாச்சு. நாங்கள் இங்கே தான் ஸ்டே பண்ண போகிறோம்.
இந்த இடத்து பேர் Llogara National Park.
என்னென்ன இருக்குது இங்கே? இது வந்து ஆக்சுவலாக ஒரு ஹில் ஸ்டேஷன். நல்லா ஊட்டி மாதிரி செம்ம குளிர், நடுக்கிற குளிர் இல்லை, ஓரளவு குளிருது. ஆனால் சில்லுன்னு இருக்குது, வெயில் அடிக்குது, ஆனால் பயங்கர சில்லுன்னு இருக்குது. சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, அந்த சைடு மலையெல்லாம் தெரியுதா? ஹில் ஸ்டேஷன் தான் இது. இங்கே தான் தங்க போகிறோம் நாங்கள். காரை கொண்டாந்து போட்டுட்டு இந்த இடத்துக்கு வந்தாச்சு. செமையாக இருக்குங்க, குருவி சத்தம் செமையாக இருக்கு. காத்தடிக்குது, குளிருது. சிட்டுக்குருவி வேற மாதிரி, குருவி வேற மாதிரி இருக்கு. பாருங்க, வயிற்றுல எல்லோ கலர். ஐயோ அழகா உட்காந்துருக்கே அந்த இடத்துல, சூப்பராக உட்காந்துருக்கு, நிறைய உட்காந்துருக்கு.
இந்த இடம் நல்லா இருக்குல்ல?
இந்த இது வந்து நான் ஜெர்மனியில் ஒரு தடவை பொறுக்கி நான் இந்தியாவுக்கே எடுத்துகிட்டு வந்தேன். அது எனக்கு இங்கே கிடச்சிருக்கு. இது ஒரு ஃபேமிலி நடத்துறதுங்க. உள்ளுக்குள்ளே ரெஸ்டாரண்ட் வச்சுருக்காங்க.
ஊட்டி தோடர்கள்லாம் போட்டிருக்க மாதிரி இங்கே பாரு இவங்க ட்ரெஸ்ஸை.
இது வந்து இந்த ஊர் டீ, அதாவது க்ரீன் டீயாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதான் பேக்கெட் போட்டு வச்சுருக்காங்க. விற்பாங்களா என்னன்னு தெரியல, கேட்கல நாங்கள். இங்கே வந்து நம்ம என்ன ஃபுட்டு கேட்குறோமோ அது வந்து நம்மளுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. இங்கே வந்து ஸ்பெஷல் வந்து பாஸ்தா, நிறைய வெரைட்டி ஆஃப் பாஸ்தா இங்கே இருக்குங்க.
மேட்சா ஃபுட்பால் மேட்சா?
ஈவினிங் 5 மணிக்கு நாங்கள் வந்து மலை ஏறலாம், ஒரு வியூ பாயிண்ட்டுக்காக ஒரு ஹைட்டு ஏறலான்னு சொல்லிட்டு ஏற ஆரம்பிச்சிருக்கோங்க.
ஏறி போ.
நான் ஸ்டைலாக ஏறி போவேன். கஷ்டப்படாத மாதிரி. நீ கஷ்டப்பட்டுருக்க, மூஞ்சி காமிக்காம இருந்தா போதும்.
பா, விழுந்துடாத.
ஓகே, எல்லாரும் சேர்ந்து ஒரு செல்ஃபி எடுப்போம்.
இது ஏன் இங்க? ஓ, ஆனா என்னடி பார்த்தா நல்லா இருக்கு மவுண்டன், இதுல நல்லா இல்ல.
ஆமாம், அது இது இல்லை, வெளிச்சம் பத்தலையா?
பார்த்தா மேசிவா இருக்கு, போட்டோல ஏதோ
ஃபோட்டோவில் டல் கலராக தெரியுது.
ஹோட்டலில் ஹைட்டே இல்லாத மாதிரி தெரியுது. மாதிரி
ஏறி வந்த வழி இது.
போட்டோஜெனிக் இல்ல இந்த மவுண்டன்.
பள்ளத்துலேருந்து ஏறி வந்து இப்படியே இந்த இடத்துக்கு வந்திருக்கோம் பாருங்க. சன்செட் பார்க்கலான்னு வந்து க்ளவுடாக இருக்குது.
சன்செட் பார்க்கலாம் க்ளவுடா.
சன்செட்டு வந்து கிளியராக இருக்காது. ஆனால் திருப்பி இறங்கணுமே.
அவன் பிடிச்சிட்டேன் நான் குச்சியோட. போ போ போ.
இதோடு கூட அம்மா சேனல் ஹிட் ஆயிடும்.
என்னது
இதோடு கூட அம்மா சேனல் ஹிட் ஆயிடும். அம்மா ட்ராவல்.
நம்ம சேனலில் ஹிட்டாக என்ன ஆகுதுன்னு பார்ப்போம்.
I wish that I could cough out My emotions in a healthy manner and just become the right person that actually matters.
கடல் தெரியுது பாருங்க அங்க.
And every day I drive my car to my little job.
wait பண்ணுங்களேன், நானும் வரேன்.
எவ்வளோ ஹைட் வந்திருக்கோம்னு இப்போ தாங்க தெரியுது.
செமையா இருக்குடா.
என்னது?
போதும். இப்படியெல்லாம் என்ன ஒன்றும் தெரியலையே.
ஆக்சுவலாக சன்செட் பார்க்கலான்னு தாங்க நாங்கள் மேலேயே வந்தோம். ஆனால் மேகம் நிறைய இருந்ததால் சன்செட் கிளியராக இல்லை எங்களுக்கு.
அம்மா சன்னித பின்னாடி
I don't wanna slow down. I just wanna speed it up.
மேகத்துக்கிடையில் sunset.
Speed it up. I don't wanna stop.
ஓ, அது நல்லா இருக்கு.
என்னம்மா தெரியுது?
பூச்செடியெல்லாம் தெரியலையே.
அம்மா அதுக்கு செடி நல்லா அடர்த்தியா இருக்கு. போட்டதுல செடியெல்லாம் உள்ள போயிடுச்சு. அந்த இடமே.
மலை ஏறி வந்ததில் வச்ச பாஸ்தாலாம் அவசர அவசரமாக சாப்பிட்டு டெசர்ட் மட்டும்தாங்க வீடியோ எடுத்திருக்கேன்.
இந்த பழம் எடுத்து முடிச்சிட்டியா?
செம்ம சூப்பரான டெசர்ட்டுங்க.
எடுங்க எடுங்க எடுங்க, அருமையா இருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
நல்லா இது பாரு, நல்லா இது பாரு. ஆளுக்கு ஒரு பக்கம் நாசம் பண்ணிட்டு.
Thank you friends.